ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் கொஸ்து வந்து வைக்க போகிறோம். அதற்கு ஒரு அரை கிலோ கத்திரிக்காவை எடுத்து இந்த சைஸுக்கு தனியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு ஐம்பது கிராம் வெங்காயத்தை எடுத்து தோலை உரித்து எடுத்து வச்சிங்க. அரிஞ்சு தோலை உரித்து அரிஞ்சு வச்சிங்க. அடுத்தது இந்த கத்திரிக்காய் கொஸ்துக்கு தக்காளி தேவையில்லைங்க. புளி மட்டும் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு ஒரு உருண்டை உருட்டி தனியாக எடுத்து வச்சிங்க. அடுத்தது நம்ம கத்திரிக்காய் கொஸ்துக்கு பொடி அரைப்பதற்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை வறுத்து வச்சிங்க. சின்னதாக பெருங்காய கட்டி எடுத்து வறுத்து வச்சிங்க. அடுத்தது கடலப்பருப்பு வந்து ஒரு பிடிச்ச பொடி எடுத்து நம்ம வறுத்து வச்சிக்கலாம். அது இப்போ கடலப்பருப்பு ஒரு பொடி எடுத்தோன்னா அதற்கு ரெண்டு பொடி ரெண்டு பொடி வந்து மல்லி எடுத்துக்கங்க.
ரெண்டு பிடிச்சி
கரெக்டாக அளவு இது ஒரு பொடி எடுத்தால் அது ரெண்டு பொடி மல்லி எடுத்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சி இது வறுத்து வச்சுருக்கோம். அடுத்தது ஒரு முப்பது மிளகாய், சிவப்பு மிளகாயும் எடுத்து நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒன்றா அரைச்சி பொடி செஞ்சுக்கலாம். சிவப்பு மிளகாய் வந்து நான் ஒரு முப்பது மிளகாய் எடுத்துருக்கோம். ஆனால் கார மிளகாவாக இருந்தால் பத்து மிளகாவே போதும். இப்போ இந்த மிளகாய், இந்த மல்லி, கடலப்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு இது ஒரு ஓட்டு ஓட்டி விட்றேன்.
ம் ஃபஸ்ட்டு நம்ம இது ரெண்டுத்தையும் அரைச்சிடலாம்.
அப்புறம்
பாருங்கள், இதை நம்ம வந்து அரைச்சிட்டோம். அடுத்தது மிளகாவை தனியாக நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ம் பாருங்கள், மிளகாவும் அரைச்சிட்டோம். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம இதை அரைச்சிருந்தோம்ல, இதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுதான் நமக்கான கத்திரிக்காய் கொஸ்து வைப்பதற்கான பொடி. இதை எடுத்து நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதான்.
இப்போ அடுத்தது கத்திரிக்காவை நம்ம வேக வச்சிடலாம்.
கத்திரிக்காய் வேகப்படும்.
அந்த பொடி அப்படியே இருக்கட்டும், நம்ம அடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கத்திரிக்காவை நம்ம வந்து வேக வச்சிடலாம். இப்போ எங்கள் குக்கர் அளவு வந்து ஒரு ஒரு சவுண்டு விட்டாலே போதும், நமக்கு கத்திரிக்காய் நல்லா குழவாக வந்துடும். தண்ணி ஊற்றிக்கிங்க சரி லைட்டாக வேகிறதுக்காக. உப்பு வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கங்க. அடுத்தது வந்து மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் இல்லைனா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கங்க. இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம்.
ஓ அடுப்பு
அடுப்பை ஆன் பண்ணிட்டோம். ஒரு சவுண்டு வந்தோடனே இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை நம்ம ஒரு சட்டியில் போட்டு கடைய போகிறோம். இந்த வேக வச்ச கத்திரிக்காவை இப்போ கடைஞ்சிடலாம்.
தண்ணி எடுத்துடுறேன்.
தண்ணியை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். பாருங்கள்,
ம் போதும்.
இப்போ கடைஞ்சிடலாம். எப்படி நைஸாக கடையணுமா?
கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும், ரொம்ப எண்ணெய் வேண்டாம்.
ரொம்ப நம்ம கடைய வேணாம், சும்மா குறை குறைன்னு இருந்தாலே போதும்.
ம் அவ்வளோதான்
நமக்கு சூப்பரான ஒரு இது டேஸ்ட் வந்துடும்.
அவ்வளோதான்.
ம் இந்த அளவு பண்ணாலே போதும். சும்மா ஒரு ஒரு நிமிஷம் பண்ணாலே போதும். இப்போ அடுத்தது புளி வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்.
புளி புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கிறேன்.
இந்த புளியை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். புளியையும் ஆட் பண்ணிட்டோம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே வரேன். ஸ்பூன் பிடி.
இப்போ இதை இந்த பவுடரில் நம்ம வந்து ஒரு பாதி போட்டாலே போதும். பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கிற பவுடரு ஒரு பாதி அளவு போட்டாலே போதும்.
ம் போதும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ சூப்பரான வாசனை வருது. நமக்கு கத்திரிக்காய் கொஸ்து ரெடியாகி விட்டது. செம வாசனையாக இருக்குது.
உப்பு போதும் பாரு.
இப்போ நம்ம உப்பு போதுமா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
உப்பு வேணால் கொஞ்சம் போடுறேன். இந்த தண்ணி ஊற்றுவேன் அதில்.
ம் உப்பு மட்டும் போட்டுங்க. உப்பு இப்போ நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் வேக வச்ச தண்ணியை அதில் ஊற்றிட்டோம்.
அந்த தண்ணியும் ஊற்றிட்டேன்.
உப்பு ஆட் பண்ணிக்கங்க. உப்பு உங்களுக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கங்க. ம் ஓகே.
இங்கே
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிங்க.
புளிப்பு புளிப்பு போதுங்களா?
ம் புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குமா? நல்லா மிக்ஸ் பண்ணிங்க.
இந்த கெட்டி வானல் போட்டுமா, இந்த கருப்பு வானல் போட்டா?
இப்போ ஒரு வானல் வச்சுக்கிட்டோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றுங்க. ரெண்டு கரண்டி எண்ணெய் வந்து கடலெண்ணெய் ஊற்றிங்க.
ம்
கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுங்க. உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுங்க. கடுகு ஒரு சாரி மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுங்க.
மிளகு,
இப்போ நம்ம உரித்து வச்சுருக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் சரி சாரி கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ பச்சை கருவேப்பிலை.
டங் ஸ்லிப் ஆகிடுச்சு. வெங்காயம் சொன்னாலங்க சின்ன வெங்காயம் அதை வந்து உரித்து வச்சுருந்தோம். அது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிடுறோம். இப்போ நம்ம கத்திரிக்காய் கொஸ்தை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். தாளிச்சிடலாம். பாருங்கள், தாளிச்சாச்சு. நமக்கு சூப்பரான கத்திரிக்காய் கொஸ்து ரெடி ஆகிடுச்சு. ஓ, செம வாசனையாக இருக்குது. பாருங்கள், கத்திரிக்காய் கொஸ்து நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இதை நம்ம சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எதுக்கு வேணாலும் சைடிஷ்ஷாக நம்ம தொட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு சைடிஷ். இப்போ ஒரு கொ தாளிச்சதுக்கப்புறம் இப்போ ஒரு கொதி வருது. இப்போ தான் நம்ம ஒரு இதை ஆட் பண்ணோம். நல்லெண்ணெயை வந்து ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு ஆட் பண்ணிக்கங்க. ஒரு கரண்டி போதுமா?
ஒரு கரண்டி போதும்.
ம் இந்த நல்லெண்ணெய் ஒரு கரண்டி நீங்கள் ஆட் பண்ணுறது தான் வேறு லெவல் டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், கொதியும் வந்துருச்சு. பாருங்கள், நமக்கு சூப்பரான ஒரு கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு.
சாப்பிட்றதுக்கு தான் இருக்கும்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் கொஸ்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லிக்கே தொட்டுட்டு சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்னு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே.
ம் சூப்பரான கத்திரிக்காய் கொஸ்து ரெடி ஆகிடுச்சு. சுட சுட நமக்கு இட்லி வந்துடுச்சு. இப்போ கத்திரிக்காய் கொஸ்தை எடுத்து நம்ம தொட்டுக்க வேண்டியதான். பாருங்கள், அருமையான இப்படி ஓரமாக வச்சுருவோம். ஆ கத்திரிக்காய் கொஸ்து போடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் கொஸ்து சூப்பராக வந்துருச்சு. ஓகே, அருமையான கத்திரிக்காய் கொஸ்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். என்னம்மா?
சர்க்கரை கொஞ்சம் டேஸ்ட் டேஸ்ட்டு.
ஆ இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசி அந்த கொதி வரப்போ ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இனிப்பு டேஸ்ட்டோட செம்ம டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து இந்த கத்திரிக்காய் கொஸ்து இருக்கும்.
ஒரு அரை ஸ்பூன்
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம் வேறு லெவல் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக இதில் வெந்தயம் இன்னும் இந்த இதெல்லாம் போடுறதுனால ரொம்ப கூலிங்கான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக இதை வந்து எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்களாம் அதிகமாக சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ம்.